நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி 27. நண்பனை பார்த்து விழுந்து விழுந்து சிரித்தான் வசந்த். அதுதான் மச்சி விதி. அடுத்தவன் கண்ணுகளையெல்லாம் வெள்ள விட்டு ஆட்டுவியே, அவன் சாபம்லாம் சும்மா விடுமா? இதுதான் அது என்று கூறியவனை மேலும் முறைக்க, டேய் என்னதான் நீ முறைச்சாலும் எனக்கு என்னமோ பார்க்க அமுல் பேபி மாதிரி தாண்டா இருக்க என்று அவன் சிரித்தான். எதிரில் இருந்த கண்ணாடியில் தன் முகம் பார்த்தவன் இதழ்களிலும் மென்னகை. சரிடா, இன்னும் கொஞ்ச நாள் தானே, பொறுத்துக்கோ என் தங்கச்சிய. இல்ல பழையபடி ஆள் எதுவும் ஏற்பாடு பண்ணிவிடவா என்று கேட்க இதுவரை இருந்த இலகுத்தன்மை மாறி நோ என்றான் அழுத்தமாக. அவன் குரல் மாற்றத்தை கவனிக்காத வசந்த், உங்க பொண்டாட்டி கையாலேயே தான் குளிச்சே ஆகணும்னா அனுபவி என்று புன்னகையோடு அவன் புறம் திரும்ப நண்பனின் முகம் மாற்றத்தை கவனித்தவன், என்னடா என்னாச்சு என்றான் கேலியை விட்டு. குளிக்க வைப்பதாக கூறிவிட்டு வந்தவனின் பார்வை பவித்ரா மீது தவறாக விழுந்ததை நினைக்கும் போது இன்றும் அவன் முகம் கனலாகியது. அவன் மூச்சிலேயே உஷ்ண காற்று வெளிவந்தது. தன் மனைவியை தவறாக பார்த்தான் என்பதை எப்படி நண்பனிடம் கூறுவது என்று நினைத்தவன் பின் அவனுக்கு தகுந்த தண்டனையும் தானே கொடுத்து விட்டோமே, இவன் நண்பன் மட்டும் இல்லையே, தனக்கு எல்லாமாகவும் நிற்பவனாயிற்றே. டேய் அந்த ராஸ்கல், இவகிட்ட தனியா இருக்கீங்களா, இவரை மாதிரி ஒருத்தரோட இருக்கிறது கஷ்டமா இருக்கான்னு அவன் பார்த்த பார்வையே என்று கை முஷ்டிகள் இருக அவனும் இறுகி போவதை உணர்ந்தவன் சர்வா என்றான். அவளுக்கு அதே புரியலடா, சாதாரணமா பதில் கொடுத்துட்டு இருக்கான் அவனுக்கு. அங்கு ஒரு அமைதி. எத்தனை நாளா அந்த நாய் இப்படி பேசிட்டு இருந்தானே தெரியல என்று பல்லை அவன் கடிக்க அப்பொழுதுதான் நினைவு வந்தவனாக, சர்வா அப்படின்னா அந்த ஆளு சுடுதண்ணில என்று கேட்க அவன் பார்த்த பார்வையிலேயே அது அவனால் ஏற்பட்டது என்று புரிந்து கொண்டு அமைதியாகி விட்டான். ஸ்டாப் என்று கூறியவன் அவனை இறங்க சொல்லிவிட்டு காரை தான் ஓட்ட துவங்கினான். அவன் அலுவலக பாதை மாறி பயணிக்க வேறு எங்கு செல்கிறாய், ஏன் செல்கிறாய் என்ற எந்த கேள்வியும் வசந்திடம் இல்லை. அமைதியாகி விட்டான். நீண்ட நேரத்திற்கு பிறகு அவன் சென்று நிறுத்திய இடம் அவன் அன்னையையும் தன்னையும் இழந்த இடத்திற்கு. இத்தனை வருடத்திற்கு அங்கு நிறைய மாற்றங்கள் இருந்தது. அங்கு அன்று அந்த ஹோட்டல் தவிர அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கடைகள் இருந்திருக்க இன்று நிறைய கடைகள். இன்று பார்க்கிங்கிற்காகத்தான இடவசதியெல்லாம் இருந்தது. அன்று அப்படி இல்லை. கார்கள் இஷ்டத்திற்கு போடப்பட்டிருந்தது. கண்களை ஒரு முறை இறுக மூடியவன் அந்த நாளின் நினைவை மனதிற்குள் கொண்டு வந்தான். மற்ற கார்கள் தாறுமாறாக நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்க கண்காணிக்க ஆட்கள் இல்லை என்றாலும் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் சர்வஜித் தனது காரை யாருக்கும் இடையூறு இன்றி தனியாக ஓரமாக நிறுத்திவிட்டுதான் ஹோட்டலில் நுழைந்து இருந்தான். மெயின் ரோட்டை ஒட்டி கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்திருக்க அதையெல்லாம் தாண்டி எதற்கும் எந்த சேதமும் இன்றி தன்னுடைய காருக்கு மட்டுமே விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்றால் கண்களை திறந்தான். கண்டிப்பாக இது போதையிலோ ஏதார்த்தமாகவோ நடந்த விபத்து இல்லை என்றான் உறுதியாக.
சரி என்பது போல் தலையாட்டிய வசந்த், என்ன பண்ண என்றான். நம்மளுங்கெல்லாம் என்ன ஆனானுங்க? எல்லாரும் கான்டாக்டில் தான் இருக்காங்க. என்ன சார் வேலையே கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு அடிக்கடி கால் பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. வேலை கொடுத்துரு, உன் கொன்னனை இன்னைக்கே தூக்க சொல்லு, யாருக்கும் சந்தேகம் வராம. சரி என்பதாய் அவன் தலையாட்டினான். மதியம் சாப்பிடும் நேரம் நெருங்க பவித்ரா அழைத்து விட்டாள். அவள் என்னை பார்த்தவன் நண்பனிடம், உன் ஒய்ஃப் தான்பா. நேரத்தை கவனித்தவனும் கண்டிப்பாக உணர்வுக்கு வீடு சேர முடியாது என்று உணர்ந்து, வெளியே சாப்பிடலாம், வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிடு. காலை எடுத்து ஸ்பீக்கரில் போட்டு விட்டவன், என்னன்னா இன்னும் காணோம்? லேட்டாகும் போலமா, நீ சாப்பிட்டுடேன், சர்வாவை நான் இங்கே சாப்பிட வச்சிடுறேன். சாப்பிடவே வரமாட்டீங்களா என்று அவள் குரல் இறங்கியது. சரி சரி சீக்கிரம் வந்துடுங்க என்று வந்து வைத்து விட்டாள். சர்வா இதழில் மென்னகை. நீ தூங்க மட்டும்தான் வீட்டுக்கே போற ஆளு, பாவம்டா என் தங்கச்சி. ரொம்ப கவலைப்படாத, ஏற்கனவே வேலை பார்த்தா எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குல்ல, நம்ம ஆஃபீஸ்லேயே வேலை போட்டு கொடுத்துடலாம். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்கள் இருவரும் தனிமை கிடைத்திருக்க அவர்கள் பேசிக்கொள்ள நிறைய விஷயம் இருந்தது. போகும் வழியிலேயே மதிய உணவையும் முடித்துவிட்டு அவர்கள் வீடு போய் சேரவே மாலை மங்குகிற நேரம் வந்துவிட்டது. அதற்குள் பவித்ரா 5 முறை அழைத்து விட்டாள். அடே, உன்னை கொண்டு போய் உன் பொண்டாட்டி கிட்ட சேர்த்துடுறேன்டா, இல்லைன்னா எனக்கு சாப்பாடு கூட போடாது போல. அதை கேட்டு வேகமாகவே சிரித்து விட்டான் சர்வா. அவர்கள் வீட்டை அடைந்து இருக்க காரை நிறுத்துவதற்குள் அங்கு வந்து சேர்ந்தாள் பவித்ரா. காரில் இருந்து இறங்கியவனை மேலிருந்து கீழே ஆராய்ந்தவளுக்கு இப்பொழுதுதான் மனம் அமைதி அடைந்தது. அவளுக்குள் பல போராட்டம். போன இடத்துல என்னமோ ஆகிட்டதோ, நம்ம கிட்ட மறைக்கிறாங்களோ, அதுதான் இவ்வளோ தாமதம் ஆகுதோ, எப்படியெல்லாம் என்ன ஓட்டங்கள் எங்கெங்கோ அவள் குழப்ப சிந்தனைகள் கலைந்து அவனை பார்க்கவும் மனம் லேசாகி இருந்தது அவளுக்கு. வசந்த் காரை நிறுத்திவிட்டு இறங்கி வர, எங்கன்னா கடத்திட்டு போனீங்க? சாயங்காலம் வர ஆள் அட்ரஸ் இல்லாம இப்படியா மறைச்சு வைக்கிறது? என்னது கடத்திட்டு போன மறைச்சு வச்சேனா? இது எல்லாம் இப்போ உன் புருஷன்தாம்மா செஞ்சுட்டு வந்திருக்காரு. நான் அப்பாவி பையன். தொண்டை வரைக்கும் வந்த வார்த்தையை வெளிவர விடாமல் விழுங்கினான். ஆமா ஆமா, உங்க புருஷரு நல்லவர் வல்லவர், நாங்க தான் கடத்திட்டு போயிட்டோம் என்று நக்கலாக கூற எதையும் கவனியாதவளோ கணவனை அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். இனிமே அண்ணனை நம்பி உங்களை வெளியே அனுப்பவே கூடாது. ஜெகன் அண்ணாக்கு இஷா மாட்டினது மாதிரி இவருக்கும் யாரையாவது கோத்து விட்டுட்டா உங்களை விட்டுடுவாரு என்று அவள் பாட்டிற்கு புலம்பியவாறு செல்ல சர்வாவின் மனநிலை இதுவரை இருந்த கடின நிலையிலிருந்து மாறி இனிமையாக மாறியிருந்தது.
இரவு உறக்கத்தை அவள் விழிகள் தழுவி இருக்க அவன் பல சிந்தனைகளில் உழன்றபடி அமர்ந்திருந்தான். படுக்கையில் தான் தனியாக இருப்பதை உணர்ந்தவள் எப்பவும் போல அரைகுறை உறக்கத்தில் அவனை நெருங்கி அணைத்தபடி படுத்து விட்டிருந்தாள். இதுவரை அவள் மீது அவனுக்கு உதயமாகி இருந்த காதல் சூரியன் பெருகி விரைந்து அவன் முழு மனதை ஆக்கிரமித்து இருக்க இன்று அது காதலில் முக்தி பெற்று மோகமாகி அவனை விழுங்கிவிட்டிருந்தது. அவன் கட்டுப்பாட்டையும் இழந்து அவள் வசமாகினான். முத்தங்களில் துவங்கி அவன் மற்றதை தேட அரைகுறையாக விழிப்பு வந்தவளோ, இப்படிலாம் விளையாடக்கூடாது, இப்படிலாம் விளையாடக்கூடாது என்று புலம்ப மௌன யுத்தத்தில் இருந்தவன் இதழ் மூடி சிரித்து கொண்டான். நீண்ட நாளாய் அலைந்து தீர்ந்த தேடல் பயணம் நிறைவுற்றது போல அவனோடு இளைப்பாறினாள் அவளும். காலையில் விழித்தவளுக்கு போர்வைக்குள் புதைந்து இருப்பது போல் தோன்ற எழவும் முடியாமல் போனது. சிறிது நேரத்திற்கு பிறகே முழுவதும் தெளிந்தவள், இரவு என்ன, எப்படி, ஒருவேளை தன் ஏக்கம் கனவாக சித்தியதோ, அது கனவு மாதிரி தெரியலையே என்றும் தோன்ற தலையை பிடித்து அமர்ந்து விட்டாள். பின் தெளிவு பெற்றவள் கணவனை தேடினாள் சுற்றும் முற்றும். அவங்க எங்க போனாங்க என்று யோசிக்கும் போதே அவன் பால்கனியில் நிற்பது தெரிந்தது. நடக்க மறுத்த தன் கால்களை ஊன்றி பதித்து குளியலறை நோக்கி சென்றாள். குளித்து முடித்து அவள் வெளிவர சர்வா ரப்பர் பந்தை சுவற்றில் அடித்து பிடித்து கொண்டு நின்றான். அவனையே பார்த்தவாறு அவன் அருகே வந்து நின்றாள். குறுகுருவென அவனிடம் பார்வை பதித்திருந்தாள். அது நிஜமா கனவா என்ற சிந்தனையோடு. ஆனால் அது கனவில்லை என்பது மட்டும் அவள் உடல் அவளுக்கு நிரூபித்திருந்தது. எப்பவுமே தன்னை கட்டுப்படுத்தி தெரிந்திருந்தவனுக்கு சிரிப்பை அடக்கி சாதாரண போல் முகத்தை வைத்து இருந்தான் அவளிடம். அவள் நிலைதான் குழம்பி நின்றது. என்ன என்றான் அவளிடம். அவன் கேள்வியில் உணர்வு பெற்றவள், ஒன்றும் இல்லை, குளிக்கலாமா என்றாள் எப்பொழுதும் போல. நான் குளிச்சிட்டேனே என்றான். என்னது? எப்போ? எப்படி? நீ தான் தினமும் குளிக்க வச்சில்ல, அதான் இன்னைக்கு நானே குளிச்சிட்டேன். ஓஹோ, எல்லாம் தெரியும் போல. ஓ, டபுள் மீனிங்ல கேட்குறாங்களாமா. ஆ, தெரியுமே என்றான் அவனும் சளைக்காமல். கதவை மெல்ல தட்டி விட்டு ஓசை பின் கீதாமா உணவோடு உள்ளே நுழைய அப்பொழுதுதான் இவள் மணியையே கவனித்தால் அது 8 தாண்டி சென்று கொண்டிருந்தது. இவளை நிமிர்ந்து பார்த்தவர், முழிச்சிட்டிங்களா? காஃபி கொண்டு வந்தேன், நீங்க அசந்து தூங்கிட்டு இருந்தீங்களா, அதுதான் தம்பிக்கு கொடுத்துட்டு போயிட்டேன். காஃபியும் எடுத்துட்டு வந்துடவா? வேணாம் என்று மறுத்தவள் அவனோடு சாப்பிட அமர இவளுக்குள் பெரும் ஆராய்ச்சி. அவனையே அடிக்கடி பார்த்து வைக்க அங்கு எந்த ரியாக்ஷனும் இல்லை. ஒருவேளை என்னமோ புரியல என்று அவள்தான் குழம்பி நின்றாள். பின் சிறிது நேரத்திற்கு பிறகு அவள் அலைபேசியில் சத்தம் கொடுத்தது. முகத்தில் அழகிய புன்னகையுடன் தோழியை விசாரிக்க துவங்கியிருந்தாள். இன்று அவளுடைய மாத சம்பளம் வரும் நாள். அவளும் சந்தோஷப்பட பின் சாதாரண பேச்சிற்கு பிறகு போனை அழைத்து வைத்திருந்தாள். 2000க்கே இவ்வளவு மகிழ்ச்சியா என்று அவனுக்கு தோன்றியது. ஏன் இவ்வளோ ஹாப்பியா இருக்க என்றான் அவளிடமே எங்கோ பார்த்தபடி. அவனை பார்த்தவள் பார்வை தன்னை தொடரவில்லை என்று இவளும் அலைபேசியிலேயே பார்வை வைத்தபடி, எனக்கு 2000 ரூபாய் இந்த மாதம் கூடவா போட்டிருக்காங்க, அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஓ, இப்படிலாம் பார்ட் டைம் பார்த்து சம்பாதிக்கிற அளவுக்கு இவருக்கு என்ன வந்துச்சு என்று நினைத்தவன் சிறிது கோபத்துடனே, நீ எதுக்கு வேலை பார்க்குற என்று கேட்டே விட, அது ஏன் லைஃப் சேஃப்டிக்கு என்று இவள் கூற, உன் லைஃப் சேஃப்டிக்கு நான் இருக்கும்போது உனக்கு என்ன சேஃப்டி வேண்டியிருக்கு என்று நினைத்திருந்தான் அவன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.